ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லா எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. திடீர்னு தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஈவினிங்லேருந்து இந்த vlog வந்து அப்படியே எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எவ்வளோ தூரம் எடுக்க முடியும்னு தெரியல, முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து உங்களோட ஒரு vlog-ஆக வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ பாருங்கள், ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சனுக்கு ஸ்பெஷலான ஒரு விஷயந்தான் பண்ண போகிறேன். யாருக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன். என் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இப்போவே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்போவும் கைக்கெல்லாம் க்ளோஸ் போட்டு பண்ணுறவ இன்றைக்கி என்னடா கைப்பட பண்ணிகிட்ருக்கா அப்படின்ட்டு கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஓகே, நானே சொல்லிடுறேன், சஸ்பென்ஸ் வேண்டாம். இது வந்து என்னோடய ஹப்பிக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரௌனி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்படியும் வந்துட்டு வந்துடுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியே பார்த்திங்கன்னா ஆள் வந்துட்டு டிலே ஆகிட்டே போகுது அவங்க வர்றது. அண்ட் வந்து ஊர்லேருந்து ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு வேணால் செஞ்சு கொடுத்து விடுறியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது போதாதான் நமக்கு சொல்லிவிட்டு நான் வந்து உடனே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கேருந்து வந்து அவங்களுக்கு கொரியர் அனுப்பி அவங்க கையில் கிடச்சதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஹபிக்கு அவங்க கொண்டு போகணும். ஹபி ஆஃபீஸில் உள்ளவங்க தான். எனக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. ஏன்னா வந்துட்டு நான் வந்து பிஸ்னஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 or 2 month பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃபேமிலியில் பிஸியானதில் அப்படியே வந்து என்னோடய பிஸ்னஸை வந்து போஸ்ட்பான் பண்ணி வச்ச மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஆர்டர்ஸ் எதுவும் எடுக்கிறது இல்லை. இன்ஷால்லா நான் அப்படி ஃப்யூச்சரில் வந்துட்டு ஆர்டர்ஸ் எடுப்பேன் அப்படின்னாக்கா அந்த அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோலேயோ இல்லை விலாக்லேயோ ஷார்ட்ஸ்லேயோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து சகீம் குட்டியெல்லாம் 10th போயிருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் பிஸியாக அப்படியே லைஃபும் போகுது. அண்ட் வந்து இதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. பட் விலாகில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விலாகில் மட்டும் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோடய பிஸ்னஸை வந்து சப்போர்ட் பண்ணிங்க. ஆனால் டக்குன்னு வந்துட்டு நானே அதை தள்ளி வைப்பேன்னு நினைக்கல. இருந்தாலும் வந்து என்னால் இந்த டைம் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியல. ஏன்னா சகீம் குட்டி கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால, அவங்க ஸ்டடீஸில் பிஸியாக இருக்கிறதுனால நானும் வந்து பிஸியாக இருந்தேன் அப்படின்னா அவங்களோட ஸ்டடீஸை வந்து அது டிஸ்டர்ப் பண்ணிடுமோ அப்படின்ட்டு கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சுருக்கேன். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் பார்க்கலாம். அண்ட் வந்து என்னோடய இந்த ஸ்மால் பிஸ்னஸ்க்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு எல்லாத்தையுமே தனியாக பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுருக்கேன். இன்ஷால்லா நான் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா ஃப்யூச்சர் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஹப்பிக்கு அண்ட் வந்து என்னோடய உடன் பிறப்பு என் அண்ணனுக்கு 2 பேர்த்துக்கும் தான் வந்துட்டு ப்ரௌனி இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஒன்று வந்து கொரியர் போடணும், ஒன்று வந்துட்டு நாளைக்கு எங்கள் அண்ணன் வீட்டில் ஒரு விருந்து இருக்குது, அதுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
அதனால தான் பார்த்திங்கன்னா என் கைப்பட தான் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கைப்பட செஞ்சிகிட்டு இருந்தேன். நான் செஞ்ச ப்ரௌனிக்கு வந்து அவ்வளோ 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 லவ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் அபி வந்துட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தேன், எனக்கு கொடுத்தியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ யாராவது ஒருத்தவங்க வந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி இந்த டைம் வந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னு சொல்லவுமே வந்துட்டு ஸோ எப்படா ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடலாம் அப்படிங்கிற மைண்ட்லேயே இருந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த டேட்டை வந்து கரெக்டாக நம்ம அனுப்புனா தான் அவங்களுக்கு வந்து லாங் லைஃப் இருக்க மாதிரி அது போய் அவங்க கையில் கிடைக்கும். அதனாலே பார்த்துட்ருந்தேன். ஃபைனலாக இன்றைக்கி தான் வந்து கரெக்டான டே. இன்றைக்கி அனுப்பிட்டோம் அப்படின்னாக்கா 1 or 2 டேஸில் அவங்களுக்கு கிடச்சிரும். ஒன் டேயில் கிடச்சிரும், அப்படி இல்லைன்னா 2 டேஸில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க கொண்டு போக கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணியாச்சு. ஸோ அதோட கிச்சனையும் அப்படியே வந்து கையோட க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி என் முகத்தில் இருந்த பூரிப்பை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது என்னோடய ஸ்பெஷல் பர்சனுக்காக பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ ஒரு ½ கேஜி தான் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க ஸ்வீட் சாப்பிட்ற பர்சனே கிடையாது. அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு. பட் வந்துட்டு நான் வந்து ப்ரௌனி செய்கிறத பார்த்து பார்த்தே அவங்க வந்து கிரேவிங் ஆகி டெம்டிங் ஆகி, ஸோ யாராவது வந்தால் சொல்கிறேன் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்து விடு, எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரௌனி வந்துட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. அப்படிங்கிறனால ப்ரௌனி வந்துட்டு ஒவ்வொரு பீஸுமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்க மாதிரி கிட்கட் அண்ட் வந்து நட்ஸு அண்ட் நியூட்டெல்லா, பிஸ்காஃப் இந்த மாதிரி வெரைட்டியாக வந்துட்டு ரெடி பண்ணினேன். ஸோ அண்ணனுக்கு ரெடி பண்ண ப்ரௌனியும் அதே மாதிரி தான் ரெடி பண்ணேன். ஒவ்வொரு பீஸ் வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பேக்கிங் வந்து அத்தா தான் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்துட்டு கவர் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்துட்டு பேக்கிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நான் பிஸ்னஸாக பண்ணும்போதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம்லாம் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பேன். ஸோ பேக்கிங் எல்லாம் முடித்து இதை வந்து கொரியர் போடுற டைம் இது ரொம்ப ஸ்ட்ரகிளாகவும் இருக்கும். ஏன்னா இன்னொரு பர்சன் வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு இருந்தால் தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வந்துட்டு இப்போ தம்பியும் ஸ்டடீஸை பார்க்கணும் அப்படிங்கிறனால அவங்களையும் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சரி கொஞ்சம் நாளைக்கு ஒத்தி வைப்போன்ட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஹப்பிக்கு வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. அதில் வந்துட்டு அன்போடு கலந்த சில வார்த்தைகளை வந்து அப்படி ஒரு சின்ன நோட் மாதிரி எழுதிட்டு, ஸோ அதையுமே ஒட்டிட்டு பிரிஞ்சிடாத அளவுக்கு ஒட்டி விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் அதை அழகாக பேக் பண்ணி அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டேன், இது வந்து சேஃப்டியாக கொண்டு போகங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கலங்கு வத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, சிப்ஸு, மரளிக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் வாங்கி வைக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இல்லாமலா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பேக் பண்ணுறது, ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு போய் திரும்பி பேக் பண்ணால் லேட் ஆகிடும். மச்சி சொன்னாங்க ஒரு ஃபாரின் கவர் ஏதாவது எடுத்துகிட்டு வா, அதுக்குள்ளே வச்சு நம்ம பேக் பண்ணி ஒன்றா சேர்த்து போட்டுடலாம் அப்படின்ட்டு.
கடகடன்னு அதையும் வாங்கிக்கிட்டு நிறைய ஸ்பைசஸ் போடுங்கண்ணா, அப்படி இருந்தால் தான் என் ஹபிக்கு பிடிக்கும்னு சொல்லி அதையும் போட்டு வாங்கி கொண்டு போய் அது அவங்கக்கிட்டேயே வந்துட்டு அந்த ஒட்டுற டேப்பெல்லாம் வாங்கி ஒட்டி எழுதி ஃபைனலாக வந்து போட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி செஞ்ச ப்ரௌனிலேருந்து ஒரே ஒரு பீஸில் அதை வந்து 4 பீஸாக போட்டு ஆளுக்கு ஒரு பீஸ் வந்து கொடுத்தேன். அதில் வந்து சகியும், என்னம்மா இது இப்போலாம் நீங்கள் ப்ரௌனியே செய்ய மாட்டேங்கிறீங்களே, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா, எங்களுக்காக ஒன்று செய்யுங்கம்மா அப்படின்ட்டு. ஸோ அதோட இது வந்து அப்படியே வந்து நெக்ஸ்ட் டே எங்கள் அண்ணன் வீட்டில் வந்துட்டு விருந்து இருந்துச்சு. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்தோம். கொஞ்சம் நேரத்திலேயே பார்த்திங்கன்னா வந்தாச்சு. ஏன்னா ஆளுக்கு ஒரு ரெசிபி வந்துட்டு செய்கிறதா பிளான் இருக்குது. நான் வந்துட்டு மட்டன் ஆணம் வந்து காய்ச்சணும், அதாவது மட்டன் குழம்பு வைக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து கொஞ்சம் பெரட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த சைடு வந்து ஆல்ரெடி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எங்கள் பெரிய மச்சி அண்ட் வந்து ரெண்டாவது மச்சி எல்லாம் சேர்ந்து. இது வந்து மச்சிக்கு வந்து இந்த சைடில் வந்து சர்வீஸ் கிச்சன் இருக்குது. நமக்கு வந்துட்டு அப்படியே கொல்லை பக்கம் இருக்கும் இல்லையா, பேக் சைடில், அதுவே வந்துட்டு இந்த சைடில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஓப்பன் சர்வீஸ் கிச்சன் மாதிரி. அண்ட் கிச்சன் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் மாதிரி இருக்கும், பட் வந்து இது க்ளோஸி டைப்பில் இருக்கும். ஸோ இந்த கிச்சனை வந்துட்டு ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த கிச்சன் டூர்லாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், இது என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த கிச்சன் பண்ணதுமே வந்து நம்ம ஆண்டனி ப்ரோ தான், ஈஸ்டர்ன் மாடலர் கிச்சன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் யாராவது வந்து புதுசாக வீடு கட்டிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்துட்டு அழகான மாடலர் கிச்சன் வந்து ஒரு நம்பிக்கையான இடத்துல வந்து போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஈஸ்டர்ன் மாடலர் கிச்சன் ஆண்டனி ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஹசல் ஃப்ரீ கிச்சனாக உங்களோட ட்ரீம்க்கு தகுந்த மாதிரி உங்கள் கிச்சனை வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மட்டன் நானும் வந்து காய்ச்ச ரெடி பண்ணிட்டேன். எல்லாமே வந்து மச்சி கட் பண்ணி வச்சுட்டாங்க, ஜஸ்ட்டு தாளித்து விடுறது தான். கறியுமே வந்துட்டு வேக வச்சு வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து தாளித்து விட்டோம் அப்படின்னாக்கா மட்டன் ஆணம் வந்து ரெடி. இன்னும் இந்த கிச்சன் வந்து ஃபுல்லாக ஆர்கனைசேஷன் பண்ணலை, அதனால் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வந்து அங்கேயும் இங்கேயுமா எடுத்துகிட்டு வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஃபுல் ஆர்கனைசேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. நமக்கு திங்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிரும். அப்போ பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக ஜாலியாக வந்து பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்துட்டு அங்கே கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு, இங்கே கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு. நான் வந்து இந்த கிச்சனில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மச்சியும் பெரிய மச்சியும் அந்த சர்வீஸ் கிச்சன்லேருந்து தாளிச்சா சோறு அண்ட் வந்து சிக்கன் 65 அதெல்லாமே அங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்க என்னோட செகண்ட் பிரதர். போன வீடியோவில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னொரு அண்ணனை நீங்கள் காட்டல அப்படின்ட்டு. இன்னொரு அண்ணனும் வீடியோவில் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்துட்டு vlogல வந்து ஃபுல்லாக வர இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் வந்துட்டு கிளிப்பிங்ஸில் இருந்திருக்கலாம், ஃபுல்லாக வந்து காட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா விருப்பம் இல்லை, அதனால் வந்து காட்டுறது கிடையாது. ஸோ அண்ட் வந்துட்டு நானும் எங்கள் ரெண்டாவது அண்ணனும் அப்படியே பேசிக்கிட்டே வந்து இந்த மட்டன் நானும் வந்து செஞ்சிட்ருந்தோம். பட் ரெசிபி என்னோடது. நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அந்த நல்லி மட்டும் எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன்ட்ட வந்து காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இது வாழை இலையில் வரும்போது யாருக்கு வருதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த நல்லியை மட்டும் காமிச்சு, இந்த பீஸ் தான் எனக்கு பிடிக்கும், இதை மட்டும் எனக்கு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். உங்களில் யாருக்கெல்லாம் அந்த போன் கறி வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதாவது இந்த மூளைக்கறின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பீஸ் வந்து பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஃபைனலாக இங்கே வந்து கரியானமும் ரெடி. இதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் நான் வியர் பண்ணுற இந்த குர்த்தி அண்ட் வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எங்கே பை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்க்கெல்லாம் கேட்குறீங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்ஸ்டாலேயும் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. பட் வந்துட்டு இது நான் நேராக போயிட்டு ட்ரெண்ட்ஸில் அண்ட் மேக்ஸில் இந்த மாதிரி வாங்கினதுனால என்னால் லிங்க் வந்து கொடுக்க முடியல. ஆன்லைனில் வாங்கியிருந்தேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு இனி ஃப்யூச்சர் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு கொஞ்சம் சிக்கன் பெரட்டலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து சேர்ந்து சமைச்சு சாப்பிடும்போது அது வந்து ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி தான் இருந்துச்சு இன்றைக்கி. ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லோரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து வேலை செய்கிற மாதிரியே தெரியாது இல்லையா? ஸோ இந்த சைடு வந்து தால்ச்சாலாம் வச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இந்த சிங்க்கு பற்றி, இந்த புல் அவுட்டு டேப்பை பற்றி இதெல்லாமே நான் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த கிச்சன் வீடியோ போடும்போது இதோட டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளைன்சஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த சிங்க்கு அண்ட் வந்து புல் அவுட் டேப் இதெல்லாமே வந்து ஃப்ராங்கியில் தான் அவங்களுமே போட்டிருக்காங்க. ஃப்ராங்கி பிராண்டை பொறுத்த வரைக்கும் சிங்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நானும் அதான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால் எனக்கு வந்து ஃப்ராங்கி பிராண்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா கேளுங்க. நான் வந்துட்டு என்னென்ன அப்ளைன்சஸ் அதை பற்றி டீட்டெயில்ஸான வீடியோவும் வந்து ஃப்யூச்சரில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அண்ட் வந்து இந்த சைடு வந்து சிக்கன் 65 வந்து ரெடியாக இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து நம்ம சிக்கன் 65 மசாலாவில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த மசாலா ஹோம்மேடாக எங்கள் அண்ணன் பண்ணினது தான். ஸோ இந்த மசாலா நீங்கள் வாங்கணும், கெமிக்கல் அண்ட் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத இந்த ஹோம்மேட் சிக்கன் 65 மசாலா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வாழையில சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா, வாழையில இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் போயிட்டு அப்புறம் வாழையில எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பக்கமும் வந்துட்டு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடுச்சு. நான் வந்து கரியானம் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டிலாம் வச்சதில்லை. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுவே வந்துட்டு எப்படா இருக்க போதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து வச்சிட்ருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லா வந்துருந்துச்சு. இந்த மட்டன் ஆனத்தோட ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் வந்து கொஞ்சமான குவான்டிட்டியில் செஞ்சு அப்லோட் பண்ணியிருப்பேன் ஆல்ரெடி. அப்படி இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி ஃப்யூச்சர் வீடியோவில் நான் வந்து ஒரு 1 kg இல்லை ஹாஃப் கேஜி ரேஞ்சுக்கு செய்யும்போது நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஊர் ரெசிபி தான். அதாவது நாங்கள் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இந்த அஞ்சு கறி சாப்பாடு வந்து செஞ்சுருக்கோம். ஸோ இதில் வந்து ஏதாவது சைடிஷ் வேணால் மாறி வரும். இப்போ தக்காளி பச்சடி இருக்குது, இல்லைன்னா கத்திரிக்காய் பச்சடி, இந்த மாதிரி ஏதாவது மாறுதலாக இருக்குமே தவிர நாங்கள் வந்து தால்ச்சா சோறு செஞ்சோம் அப்படின்னாக்கா என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இன்றைக்கி செஞ்சாச்சு. சும்மா மல்லிகைப்பூ மாதிரி தால்ச்சா சோறு அண்ட் வந்து சிக்கன் 65, சிக்கன் பரட்டல், அதுக்கப்புறம் இங்கே நான் வச்ச மட்டன் கரியானம், இது வந்து வெங்காய பச்சடி, இது வந்து தால்ச்சாவில் எல்லா காயும் போட்டிருக்கு. அதாவது மாங்காய், கத்திரிக்காய், கேரட்டு, ஸோ அந்த மாதிரி தால்ச்சாக்குன்னு ஒரு சில காய்கறி இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு மட்டன் தால்ச்சா அது. ஸோ இந்த பக்கம் தக்காளி பச்சடி, இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் செஞ்சுருந்தோம். இது கூட வந்து இது எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு கஞ்சி, அதாவது உடைச்ச கோதுமை இருக்கு இல்லையா, அதில் செய்கிற கஞ்சி இது. இது வந்து விருந்துக்கெலாம் செய்வாங்க அந்த கஞ்சி. இந்த கஞ்சி வந்து மச்சி, பெரிய மச்சி தான் செய்வாங்க, ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அதனால் அவங்களே செய்ய வச்சாச்சு. 5 கறி சாப்பாடுன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து 5 கறியை தாண்டி 6 கறி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது இன்னுமே ஸ்பெஷலாக இருந்துச்சு இந்த விருந்து எங்களுக்கு. நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றது கூட ஒரு சந்தோஷம் தான். அதுவும் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி இன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எப்போவுமே வந்து விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னா கெட்டு போக மாட்டோம். பிரச்சனை இல்லாத எந்த குடும்பமும் இருந்தது கிடையாது. அதெல்லாம் தாண்டி நல்லதோ கெட்டதோ நம்ம எல்லாரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு நமக்குள்ள ஒரு உறுதி இருந்துச்சுன்னா தான் ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து கொண்டு போக முடியும்.
இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நம்ம மட்டும் விட்டு கொடுத்து ஒரு புண்ணியமும் கிடையாது. ஸோ நம்மளோட உறவுகளாக இருக்கிற மித்தவங்களும் வந்து அதே மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தால் தான் ஸோ இந்த குடும்பத்தை வந்து குடும்பமாக பார்க்க முடியும். இந்த மெசேஜ் வந்து நான் பொதுவாக தான் சொன்னேன், இதை வந்து யாருக்காகவும் சொல்லலை. அல்ஹம்துலில்லா இன்றைக்கி எங்கள் அண்ணன் வீட்டு விருந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நான் சொன்ன நல்லி வந்து எனக்கு தான் வந்துச்சு. ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து மட்டன் பரிமாறினாங்க. ஸோ எனக்கு அந்த நல்லி நான் சொன்னேன் அப்படிங்கிறனாலேயே அதை முதல்ல எடுத்து எனக்கு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி இங்கே ஸ்கூல் இருந்ததுனால குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே நாங்களாம் எப்படி வச்சு சாப்பிட்டோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் வச்சு கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சின்ன சின்ன மெசேஜோட ஒரு குட்டியான ஒரு விலாகை தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணினேன். ஸோ இந்த வீட்டோட ஹோம் டூர்லாம் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா ஃபுல்லாக வந்து அவங்க ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.